Welcome to Jeni Crime Cuts. 2025 ஜனவரி 24ஆம் தேதி நைட்டு சென்னை திருவிகா நகர்ல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு 33 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி பதறி அடிச்சு ஓடி வந்திருக்காங்க. அந்த பெண்மணியோட பதற்றத்தை புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அவங்களுக்கு தண்ணி கொடுத்து உட்கார வச்சு பதட்டப்படாம என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கன்னு கேட்கும் போது அந்த தாய் சாயங்காலம் வீட்டை விட்டு வெளியில போன என்னோட பொண்ணு இப்ப வர வீட்டுக்கு வரவே இல்லைன்னு அழுதுகிட்டே சொல்லியிருக்காங்க. அந்த பெண்மணியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட போலீஸ் உங்க பொண்ணோட பேர் என்ன, எங்க படிக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த தாய் என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணோட பேரு பவித்ரா, அவ அம்பத்தூர்ல இருக்கிற ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல 8th standard படிச்சுட்டு இருக்கா. வழக்கமா காலையில 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போறவ ஈவினிங் 5 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவா. ஆனா ஜனவரி 24ஆம் தேதி சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த என் பொண்ணு என்கிட்ட என் ஃப்ரெண்டோட பேரண்ட்ஸ்க்கு இன்னைக்கு வெட்டிங் அனிவர்சரி, சோ அந்த ஃபங்க்ஷனுக்கு என்னோட ஃப்ரெண்ட் என்ன இன்வைட் பண்ணிருக்கா, அதனால நான் அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில கிளம்புனா. என் பொண்ணு எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவளுக்கு கால் பண்ணினாலும் அவளோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணின போலீஸ் பவித்ராவோட ஃப்ரெண்டான ரேவதி வீட்டுக்கு போய், அதாவது வெட்டிங் அனிவர்சரி ஃபங்க்ஷன் நடந்த அந்த வீட்டுக்கு போய் ரேவதியோட பேரண்ட்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது அந்த பேரண்ட்ஸ் சொன்ன பதில் போலீஸ் அதிகாரிகள் மட்டும் இல்லாம பவித்ராவோட பேரண்ட்ஸையும் தூக்கி வாரி போட்டிருக்கு. அதாவது ரேவதியோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க வீட்ல எந்த ஒரு வெட்டிங் செலிப்ரேஷனும் நடக்கல, குறிப்பா எங்களுக்கு இன்னைக்கு திருமண நாளே கிடையாதுன்னு சொல்லி முடிச்ச அடுத்த செகண்டே அந்த லேடி என்னோட பொண்ணும் ஃப்ரெண்டோட பேரண்ட்ஸ்க்கு மேரேஜ் ஃபங்க்ஷன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போனான். ஆனா அவளும் இப்ப வர வீட்டுக்கு வரவே இல்லை. நான் என் பொண்ணுக்கு கால் பண்ணி விசாரிக்கும் போது இன்னைக்கு நைட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுல ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில தான் வீட்டுக்கு வருவேன்னு சொன்னான். அதுக்கப்புறமா நான் கால் பண்ணி அவளை டிஸ்டர்ப் பண்ணுவேன் அப்படிங்கறனால என் பொண்ணு அவளோட மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல திருவிகா நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த இன்னொரு பேரண்ட்ஸ் ஃப்ரெண்டோட வீட்ல வெட்டிங் அனிவர்சரி ஃபங்க்ஷன் நடக்கிறதா சொல்லிட்டு போன என்னோட பொண்ணும் இன்னும் வர வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்லி ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஆக மொத்தம் 3 பொண்ணுங்களோட பேரண்ட்ஸும் ஒரே மாதிரியான காரணத்தை சொல்லி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தனால இந்த கேஸோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்ட இன்ஸ்பெக்டர் கிருபாநதி நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் 3 பொண்ணுங்களோட உயிருக்கும் ஆபத்தா முடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு அந்த ஸ்பாட்லயே சில ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த விசாரணை அப்போ பெண் பிள்ளைங்களை பெத்தெடுத்த ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் பயங்கர அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. காணாம போன அந்த 3 பொண்ணுங்களும் எங்க போனாங்க, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க.
இப்போ இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணின போலீஸ் காணாம போன அந்த சிறுமிகளோட மொபைல் சிக்னல் கடைசியா எங்க ஆஃப் ஆகிருக்குன்னு ட்ரேஸ் பண்ணும்போது அந்த லொகேஷன் பெரம்பூர் வீனஸ் பகுதியில இருக்கிற ஒரு பாழடைஞ்ச கட்டிடத்தை காட்டியிருக்கு. சோ உடனடியா தன்னோட போலீஸ் படையை கூட்டிட்டு அங்க போன போலீஸ் அந்த கட்டடத்தோட படிக்கட்டுல சந்தேகப்படுற மாதிரி நின்னுட்டு இருந்த 3 பசங்களை கஸ்டடியில எடுத்திருக்காங்க. அதே சமயத்துல அந்த பில்டிங்கோட மேல் மாடிக்கு போன போலீஸ் அதிகாரிகளை உறைய வைக்கிற மாதிரி 3 பொண்ணுங்க போர்வையால போர்த்தப்பட்ட நிலைமையில நிர்வாணமா இருந்திருக்காங்க. மேற்கொண்டு அந்த பொண்ணுங்க பக்கத்திலேயே 3 இளைஞர்கள் மது போதையில உட்கார்ந்துட்டு இருந்திருக்கானுங்க. குறிப்பா அந்த ரூம் ஃபுல்லா எங்க பார்த்தாலும் சிகரெட் துண்டுகளும் மது பாட்டிலும் சிதறி கிடந்திருக்கு. இந்த டைம்ல போலீஸ பார்த்து அந்த பசங்க தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணிருக்கானுங்க. ஆனா அவனுங்களை சுத்தி வளைச்ச போலீஸ் அந்த கட்டடத்துல இருந்த 6 பசங்களையும் அரெஸ்ட் பண்ணி பெரம்பூர் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஸ்கூல் படிக்கிற அந்த 3 சிறுமிகளோட ட்ரெஸ் அவங்க கிட்ட கொடுத்து பயத்துல மிரண்டு போயிருந்த அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இப்போ போலீஸோட முக்கியமான கேள்வி என்னன்னா, அந்த 3 சிறுமிகளும் எதுக்காக அந்த பாழடைஞ்ச கட்டடத்துக்கு போனாங்க? அவங்களா விருப்பப்பட்டு அங்க போனாங்களா, அல்லது அந்த பசங்க தான் அந்த சிறுமிகளை கட்டாயப்படுத்தி அங்க கூட்டிட்டு போனாங்களா அப்படிங்கிற பல கேள்விகளோட விசாரணையை தொடங்கின போலீஸ்க்கு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி பல உண்மைகள் தெரிய வருது. சம்பவத்துக்குள்ள போனா பெரம்பூர்ல இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல 8th standard படிக்கிற பவித்ரா டெய்லி காலையில 8 மணிக்கு தன்னோட வீட்ல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் ஏறி தன்னோட ஸ்கூலுக்கு போறத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. பொதுவா பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய ஸ்கூல் பசங்க பஸ் ஏறுறதுக்காக அங்க வருவாங்க. அப்படி பஸ் ஏற வந்த அதே பகுதியை சேர்ந்த 2 பொண்ணுங்க கூட பவித்ராவுக்கு நட்பு கிடைச்சிருக்கு. அந்த 2 பொண்ணுங்களும் அந்த ஏரியால இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல 12th ஸ்டாண்டர்டும் 9th ஸ்டாண்டர்டும் படிக்கிறாங்க. 9th standard படிக்கிற அந்த பொண்ணு அடிக்கடி ஃபெயில் ஆகுறனால படிப்பை பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு பிடிச்ச லேப் டெக்னீஷியன் படிப்பை படிக்க ஜாயின் பண்றாங்க. இந்த சூழல்ல ஃப்ரெண்ட்ஸான அந்த 3 பேரும் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற பூங்காவுக்கு போய் அடிக்கடி டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அப்பதான் 12 வயசான பவித்ராவுக்கு அந்த பூங்காவுக்கு அடிக்கடி வந்துட்டு போற கலிமுல்லா அப்படிங்கிற பையனோட நட்பு கிடைச்சிருக்கு. அந்த பையனும் பவித்ரா கிட்ட அன்பா பேசி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகியிருக்கான். இறுதியா அந்த சிறுமியை தன்னோட காதல் வலையில விழ வைக்கிறதுக்காக அடிக்கடி அந்த பொண்ணுக்கு நிறைய கிஃப்ட்டும் வாங்கி கொடுத்திருக்கான். இதுல குறிப்பிடக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, கலிமுல்லா தன்னோட ஃப்ரெண்டான 19 வயசான அபிஷேக் மற்றும் 18 வயசான யுகேஷ் இப்படின்னு இவங்க 2 பேரையும் ஹெல்ப்புக்காக தான் கூட கூட்டிட்டு போயிருக்கான். மேற்கொண்டு அந்த 3 பசங்களும் அடிக்கடி பஸ் ஸ்டாப்க்கு போய் அந்த 3 பொண்ணுங்க கிட்டையும் பழகிருக்காங்க. ஆள் ஆளுக்கு ஒரு பொண்ணுன்னு செலக்ட் பண்ணி அந்த 3 பசங்களும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
நாட்கள் ஆக ஆக இந்த 3 பொண்ணுங்களோட காதலும் ஸ்ட்ராங் ஆகி பேரண்ட்ஸ்க்கு தெரியாம ஸ்கூலுக்கு போறதா பொய் சொல்லிட்டு தன்னோட லவ்வர்ஸ் கூட அடிக்கடி ஊர் சுத்தி இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா இந்த 3 பசங்களும் அந்த பொண்ணுங்க கிட்ட மொபைல்ல இருக்கிற சில ஆபாச வீடியோஸை காட்டி அந்த பொண்ணுங்களோட மனசை மாத்த ட்ரை பண்ணிருக்கானுங்க. இன்னொரு பக்கம் எப்படியாவது அந்த பொண்ணுங்களை அடைஞ்சே ஆகணும்னு நினைச்ச அந்த 3 பசங்களும் சேர்ந்து பக்காவா மாஸ்டர் பிளான் போட்டு தன்னோட லவ்வர்ஸ் கிட்ட எல்லாரும் அவுட்டிங் போவோம்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட லவ்வர்ஸ் கூட அவுட்டிங் போக ஆசைப்பட்ட அந்த 3 பொண்ணுங்களும் வீட்டுல உள்ள தன்னோட பேரண்ட்ஸை எப்படியாவது ஏமாத்திட்டு அவுட்டிங் போயே ஆகணும்னு முடிவு பண்றாங்க. சோ அந்த 3 சிறுமிகளும் ஜனவரி 23ஆம் தேதி நைட்டே ஃப்ரெண்டோட பேரண்ட்ஸ்க்கு வெட்டிங் அனிவர்சரி ஃபங்க்ஷன்னு பொய் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிடலான்னு பிளான் போட்டிருக்காங்க. அந்த பிளான் படி ஜனவரி 24ஆம் தேதி சாயங்காலம் அந்த 3 சிறுமிகளும் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பொய் சொல்லிட்டு அவங்க அவங்களோட லவ்வரை மீட் பண்ணி ஆவடி, அம்பத்தூர், திருவள்ளூர் இப்படின்னு பல இடத்த சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. இறுதியா நைட் டைம்ல அம்பத்தூரை ரீச் பண்ண அந்த 3 பொண்ணுங்கள்ல ரேவதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு மட்டும் நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி தன்னோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி, நான் இன்னைக்கு நைட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுல ஸ்டே பண்ணிட்டு காலையில தான் வீட்டுக்கு வருவேன், சோ நீங்க என்ன எங்கேயும் தேட வேணான்னு சொல்லிட்டு மொபைலை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருக்காங்க. அடுத்ததான் அந்த 3 பேரும் ஃப்ரெண்டான கலிமுல்லா வீட்டுல கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான பாழடைஞ்ச நூலகத்துக்கு பார்ட்டி செலிப்ரேட் பண்றதுக்காக போயிருக்காங்க. இப்போ அந்த 3 பொண்ணுங்களும் ஆள் நடமாட்டம் சுத்தமா இல்லாத அந்த பழைய நூலகத்துக்கு போய் அங்க இருக்கிற மாடியில இருக்கும்போது கலிமுல்லா, அபிஷேக் மற்றும் யோகேஷ் இவனுங்க 3 பேரும் மது மற்றும் சிகரெட் குடிச்சது மட்டும் இல்லாம அவனுங்களோட மொபைல்ல இருந்த தப்பான வீடியோவை காட்டி அவங்க அவங்களோட லவ்வர்ஸ் கிட்ட தப்பா நடந்திருக்கானுங்க. இப்போ அந்த சிறுமிகளுக்கு வலுக்கட்டாயமா மதுவை ஊத்தி கொடுத்து அந்த பொண்ணுங்க போதை ஏறினதும் ஃப்ரெண்ட்ஸான 3 பேரும் சேர்ந்து அந்த சிறுமிகளை மாத்தி மாத்தி ரேப் பண்ணிருக்கானுங்க. தனக்கு நடந்துட்டு இருக்கிற இந்த கொடுமையில இருந்து தப்பிக்க முடியாம அந்த பசங்க கிட்ட தனியா சிக்கின அந்த சிறுமிகள் கூனி குறுகி தான் பண்ணின தப்ப நினைச்சு ஃபீல் பண்ணிருக்காங்க. இறுதியா அந்த பொண்ணுங்களோட மொபைல் சிக்னல் மூலமா அந்த பில்டிங்க்கு போன போலீஸ் படிக்கட்டுல காவல் காத்துட்டு இருந்த பசங்க உட்பட அந்த சிறுமிகளை சீரழிச்ச பசங்க இப்படின்னு மொத்தம் 6 பேரை கஸ்டடியில எடுத்து தீவிர விசாரணைக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சிறுமிகளோட பிரைவேட் பார்ட்ஸ் கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகிருக்கு. சோ அவங்க 3 பேரும் பல தடவை ரேப் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பாலியல் குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த கேஸ்ல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அந்த சிறுமிகளை ரேப் பண்ண கலிமுல்லா மேல ஆல்ரெடி பல போலீஸ் ஸ்டேஷன்ல 11 திருட்டு வழக்கு ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஃப்ரெண்டான யுகேஷ் மேல 6 திருட்டு வழக்கும், இன்னொரு ஃப்ரெண்டான அபிஷேக் மேல 1 திருட்டு வழக்கும் நிலுவையில இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. படிக்கட்டுல நின்னு காவல் காத்துட்டு இருந்த 3 பசங்கள்ல 22 வயசான ஜாபரை தவிர மீதி இருக்கிற 2 பசங்களும் மைனர் அப்படிங்கறனால அந்த மைனர் பசங்களை மட்டும் சீர்திருத்த பள்ளியிலையும் மீதி இருக்கிற 4 பசங்களை ஜெயிலையும் அடைச்ச போலீஸ் தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பெண் பிள்ளைங்க, ஆண் பிள்ளைங்க இப்படின்னு அவங்கள பெத்தெடுத்த ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்க குழந்தைங்க மொபைல்ல யார் கூட பேசுறாங்க, WhatsAppல யார்கிட்ட சேட் பண்றாங்க, வெளியில யாரை பார்க்க போறாங்க இப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பசங்களும் உங்களை கஷ்டப்பட்டு பெத்து நீங்க தான் உலகம்னு நினைச்சு உங்களை யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம பேசி உங்களையே நம்பிட்டு இருக்கிற உங்களோட பேரண்ட்ஸ்க்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு வெளியில போய் யார் கூடயும் சுத்தாதீங்க. படிக்கிற வயசுல படிப்பு மேல மட்டும் கவனம் செலுத்தி படிச்சா இந்த மாதிரியான எந்த ஒரு சம்பவமும் நடக்காது. உங்களை பெத்து வளர்த்த உங்க பேரண்ட்ஸ்க்கு உங்களை எப்ப மேரேஜ் பண்ணி கொடுக்கணும், யாருக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்கணும்னு நல்லாவே தெரியும். ஸோ படிக்கிற வயசுல கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு அவங்க என்னை ஏமாத்தி தப்பா யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி புலம்பாதீங்க. பிள்ளைங்க பண்ற தப்பால அதிகமா பாதிக்கப்படுறது பேரண்ட்ஸ் மட்டும்தான். தப்பு பண்ற உங்களுக்கு இந்த வயசுல இது ஜாலியா தான் இருக்கும். ஆனா நீங்க ஒரு குழந்தைக்கு பேரண்ட்ஸ் ஆகும் போதுதான் உங்க பேரண்ட்ஸோட வலிய உங்களால புரிஞ்சுக்க முடியும். தன்னோட லவ்வரை நம்பி பேரண்ட்ஸை ஏமாத்திட்டு வீட்டை விட்டு வெளியில போன அந்த 3 பொண்ணுங்களோட செயலை பத்தியும், உடல் பசியை தீர்த்துக்கிறதுக்காக காதலை கொச்சப்படுத்துற மாதிரி அந்த 3 பொண்ணுங்களையும் சீரழிச்ச அந்த பசங்களோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.